Hi friends, welcome to A one nursery garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, நர்சரிலேருந்து நம்ம நிறைய பேர் ரோஜா செடி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அப்படி வச்சுருக்க அந்த ரோஜா செடியில் அந்த நர்சரியில் கொடுத்த அந்த மொட்டுக்கள் மட்டும் பூக்கள் பூத்துட்டு அந்த செடியில் அடுத்து பூக்கள் பூக்காமல் இருக்கும். அடுத்ததாக நிறைய பேருக்கு அந்த இலை சுருட்டல், இலை பழுப்பு விழுந்து செடிகள்லாம் அப்படியே கொட்டிக்கிட்டு செடி வந்து தலையாமல் அப்படியே வந்து இருக்கும். இப்போ நர்சரியில் நீங்கள் வாங்கிட்டு வந்த ரோஜா செடியை எந்த மண் கலவை கொடுக்கணும், மண் சத்துக்கு எப்பப்போ உரங்கள் கொடுக்கணும், அதை எப்படி பராமரிக்கணும், அந்த செடியை எப்படி நட்டு வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆறு மாதம் ஃபுல்லாக வீடியோ எடுத்ததை வந்து இப்போ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எப்படின்ற பற்றி சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ரோஜா செடிக்கு முக்கியமான ஒன்று என்னென்னா மண் கலவை. அந்த மண் கலவை வந்து முடிஞ்ச வரைக்கும் செம்மண் கலவையாக கொடுங்க. இப்போ நம்ம ரோஜா செடிகளுக்கு பொறுத்த வரைக்கும் செம்மண் கலவை மட்டும்தான் கொடுப்போம். இப்போ எல்லா நர்சரிலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோஜா செடிக்கு வேறு கருப்பு மண்ணோ வேறு மற்ற மண் எந்த மண்ணுமே கொடுக்க மாட்டாங்க. செம்மண்ணுக்கு வந்து ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து தலையும் பூக்களும் வந்து பூக்கும், செடியோட க்ரோத்திங் வந்து டக்கு டக்குன்னு இருக்கும். இப்படி இந்த செம்மண்ணோட தன்மை பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கணும். ஒரு சில சின்ன சின்ன கல்லுகள் இருக்கும். அந்த மாதிரி அந்த கல்கள் இல்லாத அளவுக்கு, கட்டிகளும் இல்லாத அளவுக்கு அந்த மண் கலவை எந்த அளவுக்கு சாஃப்டாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வைக்க போகிற ரோஜா செடியில் வந்து நல்லா பூக்கள் பூக்கும். இப்போ ஸ்டார்டிங்லேயே நம்ம ரோஜா செடிக்கு வந்து மண் கலவை கொடுக்க போகிறோம். அப்படி மாற்றி மண் கலவை கொடுத்துட்டா அந்த செடி வந்து அவ்வளோ க்ரோத்திங் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் செம்மண் கலவை கொடுங்க. அந்த செம்மண் கலவையும் சாஃப்டாக கொடுங்க. நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா ரோஜா செடி வாங்கினவுடனே அந்த தொட்டியில் நட்டு வைக்கும்போது மண் கலவை வந்து அடியில் வந்து இந்த மாதிரி கல் வந்து கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல் வந்து அந்த ஹோல்ஸில் வந்து கல் கொடுக்கணும். அப்படி எதுக்கு வந்து அந்த கல் கொடுக்குறோம்டா, நம்ம ரோஜா செடிக்கு வந்து அந்த மண் கலவை கொடுப்போம். அந்த மண் கலவை அப்படியே நம்ம போடும்போது அது என்ன செய்யணும்னா அந்த ஹோல்ஸில் வந்து அந்த மண் கலவை அடைச்சிரும். அந்த அடுத்தது என்னென்னா தண்ணி வந்து ட்ரை ஆகாது. தண்ணி தேங்கி நின்றுக்கிட்டே இருக்கும்போது அந்த வேர்கள் எல்லாமே அழுகிரும். இந்த மாதிரி சின்ன கல் வந்து கொடுக்கும்போது அது என்ன செய்யணும்னா தேவையான தண்ணி வந்து வெளியில் வெளியில் போயிடும். மண் வந்து காஞ்சி ட்ரை ஆகும். இப்போ அந்த மண்ணை நீங்கள் எந்த தொட்டியில் நீங்கள் நட்டு வச்சாலும் சரி, அந்த தொட்டியில் வந்து கால்வாசி மண் மட்டும் கொடுங்க. இப்போ பாருங்கள், இது வந்து பெரிய சைஸ் தொட்டி தான். ஆனால் அந்த பெரிய சைஸ் தொட்டியாக இருந்தால் கூட இந்த பெரிய சைஸ் தொட்டியில் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு ரோஜா செடி வந்து நட்டு வைக்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பெரிய ரோ தொட்டியில் நீங்கள் ரோஜா செடி வைக்கிறதா இருந்தால் ரெண்டு செடி வைங்க. ரெண்டு செடிக்கு மேலே வந்து நீங்கள் ரோஜா செடி வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து க்ரோத்திங் வந்து இருக்காது. இப்போ இந்த ரெண்டு செடி வைக்கிறோம் பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு வந்து கேப் வந்து இருக்குது அந்த மாதிரி பார்த்து வைக்கணும். இதெல்லாம்டா நீங்கள் ஒரு செடி மட்டும்தான் வைக்கணும். அப்படி ஒரு செடி வச்சா தான் அந்த செடி வந்து க்ரோத்திங் வந்து இருக்கும். நீங்கள் உரம் எல்லாமே கொடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய சைஸ் தொட்டின்னா ஒரு ரெண்டு செடி வந்து நட் நட்டு வைக்கலாம். அதுக்கு மேலே மூணு செடிலாம் நட்டு வைக்காதீங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ரோஜா செடியை நட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த பாக்கெட் எடுத்து வைக்கும்போது அந்த ரோஜா செடியோட வர மண் கலவை வந்து உடச்சி வச்சுறாங்க.
அப்படி அந்த ரோஜா செடியோட மண் கலவையை நம்ம உடைக்கும் போது அது என்ன செய்யும்டா, ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வேர்கள் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த மண்ணை நீங்கள் ஃபுல்லாக உதுத்துட்டீங்கன்னா அந்த செடி வந்து டெத் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த ரோஜா செடியை நீங்கள் பாக்கெட்டை எடுக்கும்போது பிளேட்லேயோ இல்லை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுக்கலாம். மண் கலவை மட்டும் உடையாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரோஜா செடி மண் கலவை உடையாமல் இருக்கணும்டா நீங்கள் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்க அந்த ரோஜா செடியை மண்ணை வந்து நல்லா ட்ரை ஆக விடுங்க. எந்த அளவுக்குன்னா நல்லா காயற காயிற அளவுக்கு ட்ரை ஆக விட்டிங்கன்னா நீங்கள் பாக்கெட்டை கிழிச்சாலோ இல்லை அந்த பாக்கெட்டை எடுக்கும்போதோ அந்த மண் கலவை வந்து உடையாது. இந்த ரோஜா செடியை பாருங்கள், இவ்வளோ வே கொஞ்சம் தான் மண் இருக்குது, இவ்வளோ பெரிய செடியாக இருக்குது. அதில் வேர்கள் வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேர்கள் தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மண்ணை மட்டும் உடச்சிடாமல் அந்த ரோஜா செடியை எடுத்து வைங்க. அதே இது நீங்கள் இந்த ரோஜா செடியை தரையில் நட்டு வைக்கிறவங்களாக இருந்தால் அந்த ரோஜா செடியை நட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி குழி வந்து தோண்டி வச்சுருப்பீங்க. அந்த குழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆழமாக தோண்டுங்க. இப்போ ரோஜா செடியை நீங்கள் அந்த குழியில் வந்து பதிய வைக்க போகிறீங்க அப்படின்னு வைக்கும்போது அது நமக்கு தேவையான குழியோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி ஹைட் இருந்தாலே போதுமானது தான். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு தோண்டி வைக்கணும்னா ஒரு ஒன்றரை அடி வந்து அடியில் வந்து மண்ணை நல்லா தோண்டி வெளியில் எடுத்துட்டு அந்த அடியில் போடுற மண் வந்து சாஃப்டாக வந்து திருப்பி மூடி வச்சுருங்க. ஏன்டா ரோஜா செடி வேர்கள்லாம் கீழே தான் போகும்போது அந்த மண் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரோஜா செடி ஊண்டி வைக்கும்போது செடி வந்து டக்கு டக்குன்னு க்ரோத் ஆகும். இப்போ நீங்கள் ரோஜா செடி வந்து ரெண்டு வகை ரோஜா செடி இருக்குது. அது எப்படின்னா கிராஃப்டிங் ரோஸும் இருக்குது, மதர் பிளான்ட்டும் இருக்குது. ரெண்டுமே ரோஜா செடியை வந்து தொட்டியில் வச்சாலும் நல்லா க்ரோத்திங்காக வந்து வளரும். ஆனால் இந்த மதர் பிளான்ட்டோ இருந்தால் என்ன செய்யணும்னா மண் இருக்க அளவு வந்து மண் கலவை போட்டு இந்த மாதிரி மூடுனா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே இது இந்த ஒட்டு செடிக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து மூடி வைக்கணும்னா அந்த ஒட்டு பார்த்தீங்களா, அந்த ஒட்டு வந்து நல்லா மூடி வைக்கணும். அப்படி அந்த ஒட்டு மூடி வச்சிங்கன்னா தான் அந்த ஒட்டில் வந்து வேர்கள் வந்து பிடிக்கும். இப்போ ரோஜா செடி பார்த்திங்கன்னா ஒட்டு செடிலாம் அந்த உச்சியில் தான் வேர்கள் இருக்கும். அந்த ஒட்டு கட்டு நேரத்தில் வந்து வேர்கள் வந்து இருக்காது. அதனால் அந்த ஒட்டு ஃபுல்லாக நம்ம மண் போட்டு மூடி வச்சிங்கன்னா தான் வேர் வந்து போடும், செடியும் வந்து டக்குன்னு வந்து க்ரோத் ஆகும். ஒரு த்ரீ மந்த்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டில் வந்து வேர் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடியை ஒட்டு கிராஃப்டிங் செடி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ஒட்டு மூடுற அளவுக்கு மண் போட்டு வைங்க. இப்போ இதுக்கு வந்து அந்த மண் கலவையில் வந்து என்ன உரம் கொடுக்க போகிறோம்னா மண்புழு உரங்கள் தான் கொடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து கால் கிலோ இருக்கும். கால் கிலோ அளவுக்கு வந்து மண்புழு உரங்கள் வந்து வந்து கொடுக்கலாம். இதே இது ஒரு செடி இருக்குன்னா ஒரு நூறு கிராம் கொடுத்தீங்கன்னாலே போதுமானது தான். மண்புழு உரத்தை பொறுத்த வரைக்கும் கணக்கு கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு வேண்டாலும் யூஸ் பண்ணலாம். அதாவது எப்படின்னா அரை கிலோ உரங்கள் கூட நீங்கள் தாராளமாக ஒரு ரெண்டு செடிக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதே இது கொஞ்சமாக யூஸ் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மண் கலவையில் கொடுக்கு ஸ்டார்டிங்கில் கொடுக்கும்போது ஒரு கால் கிலோ உரங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது எப்படின்னா இயற்கை உரமாக மட் இயற்கை உரம் மண்புழு உரமாக மட்டும் இருந்தால் மட்டும் கொடுங்க.
அதே இது வேறு மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னா அந்த மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம்லாம் நல்லா காய வச்சு நல்லா மக்கி போனதுக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ணணும். மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த மாட்டுச்சாணம் நல்லா மக்கி போனதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா கொஞ்சம் வெயிலில் நல்லா காய போட்டு அடுத்து ஒரு நான்கு நாட்களுக்கு அப்புறம் வந்து அந்த மண் கலவைக்கு வந்து நீங்கள் கொடுத்தா போனதும் போதுமானதான். மக்கி போன உடனே அதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நாலு நாள் நான்கு நாட்கள் வந்து வெயிலில் நல்லா வந்து காய போ வச்சுட்டு அடுத்து வந்து யூஸ் பண்ணுங்கள். வேறு டிஏபி உரம் வந்து டிஏபி வந்து நார்மலாக வந்து யூஸ் பண்ணலாம், கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள். மற்ற செயற்கை உரம் எதுவுமே ரோஜா செடிக்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க. மற்ற செயற்கை உரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பவர் வந்து அதிகமான பவர் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் ரோஜா செடிக்கு கொடுத்தீங்கன்னாலும் கொஞ்சமாக கொடுத்தாலும் ரிசல்ட் வந்து அந்தளவுக்கு இருக்காது. அதே தான் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு கிராம் கூடினா கூட அந்த ரோஜா செடி வந்து டெத் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வேறு செ செயற்கை உரங்கள் கொடுக்குறத வந்து நிப்பாட்டிக்கங்க. இயற்கை உரம் வந்து அளவு கணக்கு கிடையாது. மண் சத்துக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வேண்டாலும் யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம அந்த ரோஜா செடிக்கு வந்து தொட்டி ஃபுல்லாக மண் போட்டு ஃபுல் பண்ணிட்டோம். தொட்டியில் கேப் வந்து விட்டுருங்க. இப்போ அந்த தொட்டிக்கு எந்த அளவுக்கு கேப் விட்ருக்கோன்னா ஒரு இன்ச் கேப் விட்ருக்கோம், அதே அளவுக்கு நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ நிறைய அடுத்ததான் என்ன செய்யணும்னா அந்த பூக்கள் பூத்துட்டு காம்புகள் இருக்கும். எல்லா செடியிலுமே இந்த மாதிரி காம்புகள் இருக்கும். அந்த காம்புகள் எல்லாத்தையுமே எல்லாருமே கட் பண்ணிடுங்க. அதே தான் அந்த ரோஜா செடியில் சின்ன சின்ன தளிர்கள் இருக்கும். அந்த தளிர்கள்லாம் அப்படியே விட்டுருங்க, அது மொக்கு வந்து வரும். அடுத்தது அந்த சின்ன சின்ன குச்சிகள் வந்து காஞ்சிருக்கும். அதாவது பூக்கள் பூத்து உதிர்ந்துட்டு அதை கட் பண்ணாமல் விட்டு அந்த காம்புகளோட குச்சியும் காஞ்சிருக்கும். அப்படி அந்த காஞ்ச குச்சியையும் கட் பண்ணி எடுத்துடுங்க. வேறு மஞ்சள் லீஃப்லாம் இருக்கும், எல்லோ லீஃப் வந்து பழுத்து இருக்கும். அந்த பழுத்த லீஃப் எல்லாத்தையுமே எடுத்து விட்டுருங்க. அப்படி அந்த பழுத்த லீஃப்லாம் நீங்கள் செடியோடு அப்படி நீங்கள் விடும்போது அது என்ன செய்யும்னா அந்த செடிகள் ஃபுல்லாமே அந்த பழுத்த லீஃப் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். இந்த லீஃப்லாம் எதுக்கு ப பழுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சன்லைட் படாத லீஃப் எல்லாமே பழுத்து கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரோஜா செடியை எந்த அளவுக்கு சன்லைட் படுற மாதிரி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு செடி வந்து நல்லா க்ரோத் ஆகும். அடுத்ததாக அந்த தண்ணி ஊற்றுறது பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடி மேலேயும் தண்ணி ஊற்றுற மாதிரி தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரோஜா செடியில் ஒரு சின்ன சின்ன நோய் தாக்குதல் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி தண்ணி நீங்கள் ஊற்றும் போது ரோஜா செடியிலோ தண்டுகளோ இல்லை இலைகளோ சின்ன சின்ன பூச்சிகள் இருந்தாலும் அந்த ரோஜா செடியை வந்து கழுவி விட்ட மாதிரி ஃப்ரெஷ் ஆயிரும். நீங்கள் டெய்லி வந்து ரோஜா செடிக்கு தண்ணி ஊற்றுவோம். அதனால் ரோஜா செடி மேலேயும் தொளிச்சு விடுங்க. தொளிச்சு விட்டிங்கனாலே முடிஞ்ச வரைக்கும் அந்த ரோஜா செடியில் வந்து நோய் தாக்குதல் வந்து ஏற்படாது. இப்போ இந்த ரோஜா செடி வந்து காஷ்மீர் ரோஜா செடினால் ஒரு பதினஞ்சு நாட்களில் வந்து இந்த மாதிரி நிறைய பூக்களை வந்து வச்சிருச்சு. அதே இது பெங்களூர் ரோஜா செடியாக இருந்துச்சுன்னா ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாட்கள் வந்து ஆகும். அதனால் இப்படி வந்து பூக்கள் வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்கும். ஒரு ஒன் மந்தில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன் மந்தில் வந்து நல்லா இந்த மாதிரி கொத்து கொத்தான பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும்.
அடுத்ததாக அந்த பூக்கள் பூத்துட்டு இலைகள் எல்லாமே நிறைய பேருக்கு என்னென்னா கொட்டிடும். இப்போ கரெக்டாக ஒரு மாதம் தான், ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதம் வரைக்கும் தான் செடி வந்து நல்லாயிருக்கும். அதுக்கடுத்த ஒரு பராமரிப்பு இல்லாதனால அந்த லீஃபு, தண்டுகள், குச்சிகள் எல்லாமே காய ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா பழுக்க ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா இலை சூட்டல் வந்து ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம அந்த ரோஜா செடிக்கு வந்து மண் சத்துக்கு வந்து உரங்கள் கொடுக்கணும். அடுத்து இந்த மாதிரி பூத்த பூக்கள் எல்லாம் இல்லை காம்புகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுக்கணும். ஒரு ரோஜா செடியை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறீங்களோ அந்த அளவுக்கு சைடில் வந்து தளிர்கள் வரும் வரும். இப்போ ஒரு ரோஜா செடியில் ஒரு சிங்கிள் குச்சி தான் இருக்குது. அந்த சிங்கிள் குச்சியை நீங்கள் கட் பண்ணும்போது அதுலேருந்து ஒரு நாலு பிரான்ச் வந்து வரும். அடுத்ததாக அந்த நாலு பிரான்ச்சில் உள்ள கிளைகளையும் நீங்கள் கட் பண்ணி விடும்போது அதுலேருந்து ஒரு பத்து பிரான்ச் வரும். இந்த மாதிரி ரோஜா செடியை வந்து அடர்த்தியாக வளர்க்க வளர்க்க தான் நமக்கு பூக்கள் வந்து நிறைய பூக்கள் வரும். இல்லைன்னா கொத்து கொத்தான பூக்களும் பூக்கும். இப்படி ரோஜா செடி வந்து ஒரு ஒன்றரை மாதம் ஆயிடுச்சுனாலே இந்த இலை பழுப்பு வந்து தன்னால் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அந்த பழுத்த லீஃப் எல்லாத்தையுமே க எடுத்து விட்ருங்க. பூக்களையும் வந்து கட் பண்ணி விட்டு எடுத்துருங்க. இப்படி கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அந்த ரோஜா செடியிலோட மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா களைகள் வந்து முளைக்கும். சின்ன சின்ன களைகள் வந்து இருக்கும். அந்த களைகள் வந்து உர நம்ம ரோஜா செடிக்கு வந்து மண் சத்துக்கு வந்து உரங்கள் கொடுத்துருப்போம். அப்படி அந்த உரங்கள் கொடுத்த மண் சத்தை வந்து இந்த களைகள் வந்து எடுத்துரும். இப்போ சின்னதாக இருக்கும்போது அந்த களைகள் எல்லாத்தையுமே பறிச்சிருங்க. அதே இது அந்த களைகள் எல்லாத்தையுமே பெருசாக நீங்கள் வளர விட்டிங்கன்னா அந்த மண் சத்து எல்லாமே அந்த ரோஜா செடிக்கு போக விடாமல் அந்த களைகள் எல்லாமே அந்த மண் சத்து வந்து எடுத்துரும். அதனால் இந்த சின்ன சின்ன களைகளை ஸ்டார்டிங்லேருந்து எடுத்துருங்க. வேறு அந்த இலை பழுத்த இலையோட குப்பைகள் எல்லாத்தையுமே எடுத்து வந்து போ. அடுத்ததாக அந்த ரோஜா செடி பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆனனால அந்த மேலே உள்ள மண் எல்லாமே க்ரிப்பாக வந்து இருக்கும். அதனால் அந்த மண்ணை வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து மண்ணை வந்து ஃப்ரீ பண்ணி விடுங்க. இந்த மாதிரி குத்தி கிளறி விட்டிங்கனாலே போதுமானது தான். ரொம்ப வேற ஒட்டி வந்து எடுத்து எடுத்து விட்றாதீங்க. கொஞ்சம் ஒரு வேறு வேர்லேருந்து ஒரு ஒரு இன்ச்சு கேப் விட்டு நல்லா சுற்றி எல்லா இடத்துலையுமே மண்ணை வந்து கொஞ்சம் மேலோட்டமாக மட்டும் ஃப்ரீயாக ஃப்ரீ பண்ணி விடுங்க. அப்படி ஃப்ரீ பண்ணி விடும்போது தான் நம்ம ஊற்றுற தண்ணியோ இல்லை மண் சத்துக்கு வந்து உரமோ நம்ம கொடுக்கும்போது அந்த மண்ணுக்கு வந்து நம்ம உரங்கள் கொடுக்கும்போது அந்த உரத்தோட சத்துக்கள் எல்லாமே கரெக்டான பொசிஷனில் வந்து அந்த மண்ணுக்கு போய்கிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த் ஆன செடி. இந்த ஒன் மந்த் ஆயிடுச்சு, அந்த செடியில் வந்து க்ரோத்திங் வந்து அடுத்து இருக்காது, மண்ணில் வந்து சத்து இருக்காது. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா மண்புழு உரம் வந்து நான் கொடுக்குறேன். நீங்களும் மண்புழு உரம் கொடுங்க. மண்புழு உரம் இல்லைண்டா டிஏபி வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள். வேறு செயற்கை உரம் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் செயற்கை உரம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. வேறு மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் இந்த மாதிரி இருந்தாலும் மக்கி போனதை ஒரு மந்த்லி ஒன் டைம் நீங்கள் ரோஜா செடிக்கு கொடுக்கும்போது செடி வந்து நல்லா க்ரோத்திங் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். மந்த்லி ஒன் டைம் தான் கொடுக்குறது கிடையாது. ஒரு பாஞ்சு நாட்களுக்கு ஒரு தடவை கூட நீங்கள் தாராளமாக அந்த மண்ணை கிளறி விட்டு யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம்.
இந்த மாதிரி உரங்கள் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை மட்டும் நல்லா மேலோட்டமாக கிண்டி விட்டுருங்க. இப்படி கிண்டி விட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த மாதிரி பராமரிப்பை நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ரோஜா செடிக்கு வந்து கம்பல்சரி நீங்கள் பண்ணால் மட்டும்தான் நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடியில் வந்து பூக்கள் எப்பயுமே பூத்துக்கிட்டே இருக்கும். நம்மளும் பூக்களை வந்து பறிச்சுக்கிட்டே இருக்க முடியும். அதே இது ரோஜா செடியை வாங்கி வச்சோம் தண்ணி ஊற்றணும்னு நீங்கள் ஊற்றிக்கிட்டே வந்தீங்கன்னாலும் அந்த ரோஜா செடியில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. நீங்கள் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் அடுத்து அந்த பூக்கள் பூக்கிறதோட சரி, அடுத்து வேண்டாம் ஒரு ரெண்டு பூ வந்து சின்ன சைஸாக தான் பூக்கும். இந்த மாதிரி நீங்கள் பராமரிப்பு பண்ணால் மட்டும்தான் பூக்கள் வந்து நிறையாவும் பூக்கும். மண் சத்துக்கு வந்து கரெக்டான முறையில் நீங்கள் உரங்கள் கொடுக்கும்போது தான் நல்லா வந்து பூக்கள் பூக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த ரோஜா செடியை சன்லைட் அதிகமாக படுற இடத்துல மட்டும் வள வச்சு பராமரிச்சிங்கனாலே போதுமானது தான். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.